Spices போர்டுக்கு கீழே மஞ்சள் வரும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போது மஞ்சளுக்கு அப்படின்னு தனி போர்டை வந்து மத்திய அரசு கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இந்த கோரிக்கை பெண்டிங்லேயே இருந்தது. டொபாக்கோவுக்கு எப்படி தனியாக ஒரு போர்டு இருக்கோ அதே மாதிரி மஞ்சளுக்கு ஒரு போர்டு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த போர்டோட முக்கியமான நோக்கம் என்னென்னா கல்டிவேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறது, குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறது. அது போக அவங்க மேஜராக ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டீம் வந்து நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க. அதுக்கடுத்து ஆயுஷில் இருந்தும் காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்தும் அதிகமாக மஞ்சள் விளையக்கூடிய ஸ்டேட்டில் இருந்தும் ஒவ்வொரு ரெப்ரசன்டேட்டிவாக வந்து இதில் மெம்பராக இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா ப்ரொடக்ஷனையும் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணி அதே நேரத்தில் மஞ்சளில் எந்தெந்த மாதிரியெல்லாம் வந்து நாம் வேல்யூ ஆட் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த போர்டு வந்து ரிசர்ச் பண்ணி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உப உபயோகமாக இருக்கும். இப்போது இந்த மஞ்சளை வந்து நாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அப்படியே ராவாக ஏற்றுமதி பண்ணுறோம், இல்லை பவுடர் ஃபார்மில் ஏற்றுமதி பண்ணுறோம். ஆனால் மஞ்சள் மூலியமாக நாம் நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை வந்து தயாரிக்கலாம். இதை பற்றி விரிவாக மஞ்சள் மூலியமாக எப்படி நாம் கோடிகளில் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு வேல்யூ ஆட் ப்ராடக்டை தயார் பண்ணி அதை ஒரு பிராண்ட் போட்டு உலக அளவில் நாம் மார்க்கெட் பண்ணுறதுக்கான வாய்ப்பை இந்த போர்டு வந்து தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கும். புது புது ப்ராடக்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, புதுசு புதுசாக என்னென்ன மாதிரியான பல்வேறு செக்டாரில் நம்ம வேல்யூ ஆட் பண்ண முடியும், அதாவது ஹெல்த் கேர்லையும் அதுக்கடுத்து மெடிசன்லையும் அதுக்கடுத்து காஸ்மெட்டிக்ஸ்லையும் இந்த மாதிரி பல பகுதிகளில் மஞ்சளோட பயன்பாடு என்ன, அதில் நம்ம வேல்யூ அடிஷன் என்ன பண்ணலான்றதை இந்த போர்டு தொடர்ந்து ஆராயும். அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம உலக அளவில் நம்ம ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஸ்பைசஸ் போர்டு வந்து ஹெல்ப் பண்ணும். இதுதான் இதனோட முக்கியமான நோக்கம். அவங்களோட கோல் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே மஞ்சள்லேருந்து நாம் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறது வந்து ஒன் பில்லியன் டாலரை கிராஸ் பண்ணணும். அதாவது ஒன் பில்லியன் நான் சொல்கிறது. ஸோ அந்த அளவுக்கு நாம் இந்த மஞ்சளில் வந்து தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து மேம்படுத்தி கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த போர்டு வந்து செயல்படும்.